Three, two, one.
இந்த வார ராசி பலன்களாக நவம்பர் ஒம்பது டு நவம்பர் பதினாறு ஐப்பசி இருபத்தி மூணு டு முப்பது வரை உள்ள பலன்களை பார்ப்போம். இந்த வார கிரக மாற்றங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் வக்கர ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு வக்கர ஆரம்பமாகிறது. அதேபோல் சந்திரன் இந்த வாரத்தில் மிதுனம் ராசி முதல் கன்னி ராசி வரை சஞ்சாரம் செய்கிறது. நட்சத்திரம் ரீதியாக திருவாதிரை நட்சத்திரம் முதல் அஸ்தம் நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்யும் நாட்களின் பலன்களை பார்ப்போம். தனுசு மகரம் ராசிக்கு ராசியை குரு ஏழில் அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பது சிறப்பாகும். குரு பலம் ஏற்படுவதாலும் இடை குரு பல காலம் என்பதாலும் நீங்கள் முக்கியமான காரியங்கள், அவசியமான காரியங்கள், சுப காரியங்களை இந்த வாரத்தில் இனிதே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு திருமண யோகங்கள், மங்களகரமான வீடு, வாகனம், சுக போகங்கள், விருத்திகள் சிறப்பாக இருக்கும் வாரமாகையால் உங்களுடைய நல்ல நாட்கள் இந்த வாரத்தில் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு முப்பத்தஞ்சு வரை உங்களுக்கு நல்ல நேரம் உள்ளதால் சந்திராபலம் நாட்களை பயன்படுத்தி அனைத்து வித சுப காரிய முயற்சிகளிலும் நன்மை பெறுங்கள்.